உங்களுக்கு காரம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்னா, ஒரு முறை இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைல் பச்சை மிளகாய் சிக்கன் ரெசிபி செஞ்சு பாருங்க. காரம் கண்ணுல தண்ணியே வந்துரும். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு கடாயில கொஞ்சம் கூடுதலா எண்ணெய் விட்டுட்டு, சீரகம், பட்டை, கிராம்பு இதை ஒரு கொஞ்சமா சேர்த்து நீங்க வறுத்துக்கிட்டா போதும். ஒரு கொத்து கருவேப்பிலை, நிறைய வெங்காயம், தேவையான அளவு உப்பு. இதை வதக்கிக்கிங்க. அடுத்ததா ஒரு மிக்சர் ஜாரில் பத்து பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி மல்லிக்கீரை, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இதை வந்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நம்ம வெங்காயத்தை வதக்கும் போது இதை அரைச்சா போதும். அப்போ தான் வந்து இந்த கலர் வந்து நல்லா க்ரீனாக இருக்கும். இப்போ அரைச்ச கிரேவியை இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது கூடவே நம்ம க்ளீன் பண்ண சிக்கனை சேர்த்துடலாம். இதுக்கு மசாலா அதிகமாக சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக மல்லித்தூள், சீரகத்தூள், ம மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி வந்து மி மசாலா அரைச்ச தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துருங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெப்பர் தூவி இறக்கிருங்க. காரசாரமான Andhra style green chicken ready ஆயிடுச்சு.